மக்களுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும். காலையில் மதுரைக்கு வருகிறாருன்னு செய்தி கிடச்சிருச்சு. மதுரை குலுங்கிக்கிட்டு இருக்கு, தெரியுமா தெரியாத? நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரம் என்ன காரணம்?
பார்த்துட்டு நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
மீன்கொடி பறந்த இடத்தில் இப்பொழுது வாகைக்குடி வெற்றி கொடியோடு பறக்கிறது. காலையிலிருந்து பதறாங்களே, கதறாங்களேயா.
ம்
கூடுகிற கூட்டத்திற்கு அளவு இல்லாமல் கூடிக்கொண்டே இருக்கிறது. காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இது மக்கள் பாடகரா?
ம் எது
இந்த கோ கோவணம்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறீங்க, அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க?
என்னண்ணா அது இதுன்னு பேசுறீங்க அவரை போயிட்டு? ஆ.
கோவணம் தானே நீங்கள் சொல்கிறது.
ஆமா, புரட்சி பாடல்.
அப்போ கோவணத்தை அது இதுன்னு பேசாமல் அப்புறம் என்ன?
ஆ.
உங்களுக்கு பயம் வந்துருச்சு, பதறீங்களே.
ம்
இந்த எம்ஆர்கே பன்னீர்செல்வம் போன்ற அமைச்சர் பெருமக்கள், அந்த அமைச்சராக இருக்கிறதுனால கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம நிற்கிறோம்.
ம்
டிவிகேக்கு அவர் விளக்கம் சொன்னால் நாங்கள் எம்ஆர்கேக்கு விளக்கம் சொல்லட்டுமா?
என்ன சொல்லுவீங்க?
முட்டான்னு சொல்லுவோம், ரவுடின்னு சொல்லுவோம், களவாணி பையன்னு சொல்லுவோம்.
முட்டாள் சொல்லு.
கைவிரல் பட்டுவிடக்கூடாதா என்று ஏங்கி தவிக்கிற கூட்டம்
உதயநிதி பக்கத்துக்கு போனாலும் அதை பார்க்கல நீங்க?
பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தனே, தூசி காரெல்லாம் போகும்ல, அந்த தூசி தான் பெருசாக கூட்டமாக தெரிஞ்சது எனக்கு.
கூட்டமா? ஆ ஆமா.
கோவணத்துக்கெல்லாம் என்ன இப்போ இப்போ என்ன நீங்கள் இந்த மாதம் மாதம் இந்த ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்களே,
யார் வாங்குறது தெரியலையாண்ணா, நமக்கு வரது இல்லையா எதுவும்.
தெரியாதா உங்களுக்கு? உங்களுக்கு இன்னும் வரலையா? ஆ, திமுகவை நீங்கள் ஆதரிச்சு நாளையிலேருந்து பேசுங்க. ஏன் ஏழ்மையாகவே இருக்கிறிய?
திமுக எப்படி ஆதரிச்சு பேச முடியும்? ஒரு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றதுன்னா ஊடகம் இருக்கு.
ஏங்க காசு கொடுக்குறாங்க, ஊடகம் நடத்துறிய, வறுமையில் நடத்திக்கிட்டு இருக்கிறிய, போய் வாழ வேண்டியதானே.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் திரு முகிலன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையும் தொடர்ந்து அவருடைய மாநாடு, பூத் கமிட்டி மீட்டிங் கூட பார்த்தீங்கன்னா தலைப்புச் செய்தியாக மாறுகின்றது. ஒரு எதிர்கட்சியாக அல்லது ஆளும் கட்சியாக வர இருக்கக்கூடிய கட்சி வந்து இருக்கக்கூடிய எதிர்கட்சி விமர்சனம் பண்றது வழக்கம்தான். ஆனா திரு விஜய் அவர்கள் திமுகன்ற பேரை சொல்லாமையே வந்து பலவற்றை குறித்து பேசும்போது திமுக இருக்கக்கூடிய பல பேர் வந்து விஜய் அவர்கள் ரொம்ப கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக பேசியிருந்தாங்க. இப்ப அண்மையில அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர் வந்து பேசுறாரு, டிவிகே அண்ணா கட்சி தெரியுமா உங்களுக்கு, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், விஜய், இதை வந்து நான் ஏன் வாயால சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லிட்டீங்க பாருங்க சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள சொல்ல வைக்கக்கூடிய அந்த காணொலிகள் நம்ம பார்த்திருப்போம். இந்த திமுக அமைச்சர்கள்னாலே ஆபாசமா பேசுறதுல அமைச்சரவையிலிருந்து இன்னைக்கு முதல்வர்கள் நீக்கிட்டாங்க. திரு விஜயுடைய வருகையும் அவருடைய பேச்சையும் திமுகவுடைய அமைச்சர்களும் திமுக தலைமையும் எப்படி பாக்குறத நீங்க பாக்குறீங்க?
மரியாதைக்குரிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டு குக்கிராமங்களிலும் அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஒரு அரசியல் அமைப்பை நடத்தியவர். விஜய் மக்கள் இயக்கம் என்கிற மகத்தான இயக்கத்தை அன்றாடங்காட்சி மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர் விஜய்.
பதறாங்களே, கதறாங்களேயா.
ம்.
வெற்றி கொண்டான ஒரு பேச்சாளர் இருந்தார்.
ஆமாம்,
அவர் பேச்சை கேட்டிருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், பழைய கவியெல்லாம் பார்த்துருக்கேன்.
எவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் இருக்கோ அத்தனை அசிங்க வார்த்தைகளுக்கும் சொந்தக்காரர் அவர். திமுக தானே.
அந்த அந்த கால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா?
ஆமாம்.
ம்.
இப்போ சிவாசி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கிறுக்கன் இருக்கான்.
ம்.
அவனை கிறுக்கேன்னு சொல்கிறதா இல்லை வேறு எதையும் சொல்கிறதா?
ம்.
ஏன்னா கிறுக்கர்கள் கூட இந்த மனி அந்த மனித சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் மனநோயாளிகளாக மருவியிருந்த காரணத்தால் நாம் மதிக்க வேண்டிய சூழல்.
ம்.
ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற அயோக்கியர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் கொச்சையாக பேசுவதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்.
ம்.
எழுச்சி தமிழர், தமிழ்நாட்டினுடைய புரட்சியாளர் அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு விலகிவிட்டால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற அயோக்கியர்களெல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் வாசிப்பாளர் பேசுறது இது அவர்களுடைய அஜெண்டா.
ம். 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 திருமாவர்களையே கொச்சையா பேசுறதுக்கு. ம். ஆஹா.
இப்போ விஜய் அவர்களை ஒரு அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் என்கிறவர் கடலூர் மாவட்டத்தை தன் கைகளுக்குள் வைத்து ஆட்டி வைத்து கூத்து பார்க்கக்கூடியவர் நான் தான் என்று பறைசாற்றுகிற அளவிற்கு அரசியலை மோத விட்டு பார்க்கிற தன்மை கொண்டவர்.
ம். ம்.
டிவிகேக்கு அவர் விளக்கம் சொன்னால் நாங்கள் எம்ஆர்கேக்கு விளக்கம் சொல்லட்டுமா?
என்ன சொல்லுவீங்க?
முட்டான்னு சொல்லுவோம், ரவுடின்னு சொல்லுவோம், களவாணி பையன்னு சொல்லுவோம்.
முட்டாள் சொல்லுவீங்க. ஒரு அமைச்சர் அப்படிலாம் பேசலாமா?
ஏன் அமைச்சர் அப்படி பேசலாமா? நான் கேட்குறேன், நான் அவங்க ஆத்தா விட்டு சொத்து அப்பா விட்டு சொத்துல வாழ்ந்தவர் அவர்.
ம்.
மூவாயிரம் கோடிக்கு அதிபதியாக எப்படி வருகிறார்?
யார் எம்ஆர்கே பன்னீர்செல்வமா?
ஆமாம், அவருக்கு என்ன கல்லூரி இருக்குது? எத்தனை கல்லூரி இருக்குது? அவருடைய சொத்து மதிப்பு என்ன கடலூர் மாவட்டத்தில்?
ஆ.
ஆனால் இந்த வருமான வரித்துறைங்கிற வெக்கங்கட்ட பிரிவு, மானங்கட்ட பிரிவு, துப்புக்கட்ட துயரக்கட்ட பிரிவு மூணு கோடிக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு.
ம். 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 ம்.
கேவலம் அல்ல உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்களாம் ஒரு அரசு அரசு இயந்திரத்தில் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள்.
ம்.
அது எப்படி மூணு கோடி தான் அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னா மூவாயிரம் கோடி சொத்து எப்படிரா வந்துச்சு? அயோக்கிய பிள்ளைகளா?
பொன்முடியே ஒரு கோடிக்கு மேலே தான் அதிகமாக சேர்த்துருக்காரு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்ல அமைச்சர்கள்லாம் பக்கத்தில் வச்சுருக்கிறார்ல மரியாதைக்குரிய முதலமைச்சர்.
ம். ம்.
நான் கேட்குறேன், எம்ஆர்கேக்கு என்ன தகுதி இருக்குது விஜய் பற்றி பேசுவதற்கு? நீ யார் முதல்ல?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், நம்ம எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய அமைச்சர்.
உறுப்பினர், மக்களுடைய சொத்தையே சூறையாடக்கூடியவர், மக்களுடைய வரிப்பணத்தை ஏய்க்கக்கூடியவர், மக்களுடைய மதிப்புகளை குறைத்து மதிப்பிடக்கூடியவர், அவர் தான் அமைச்சர் இந்த நாட்டுக்கு.
ம். ம்.
என்ன யோக்கியதை உங்களுக்கெல்லாம் இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
ம்.
விஜயை பற்றி பேசுவதற்கு நான் கேட்குறேன், விஜய் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நீங்கள் அமைச்சர்ல, ஆளுங்கட்சி தானே.
ம்.
ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வந்து நான்கு முறை ஐந்து முறைன்னு நீங்கள் ஆட்சி ஆண்டுட்டீங்க தானே.
ம்.
எதுக்கு இன்னும் தவழுகிற குழந்தையை போய் இப்படி தாறுமாறாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஏதோ ஒன்று உறுத்துதில்ல உங்களுக்கு.
ம்.
ஆ,
அவருடைய பாப்புலாரிட்டி தான் காரணமாக இருக்கும்.
யார்
விஜயோடைய பாப்புலாரிட்டி அச்சு ஒரு காரணமாக இருக்கும் அவங்களுக்கு.
பாப்புலாரிட்டிங்கிறது வேற, மக்கள் செல்வாக்கு.
ம்.
நீங்கள் வந்து அவருக்கான புகழை மட்டுமே யோசித்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, மக்களுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும். காலையில் மதுரைக்கு வருகிறாருன்னு செய்தி கிடச்சிருச்சு.
ம்.
மதுரை குலுங்கிக்கிட்டு இருக்கு, தெரியுமா தெரியாத? நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் என்ன காரணம்?
பார்த்துட்டு நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கு.
ஏரா மன்னா செப்புவது உடையன் பேசக்கூடிய கண்ணகி கால் வைத்த மதுரை மாநகர் இன்றைக்கு அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது அதிகாலையிலிருந்து.
ம்.
இயற்கையாகவே பாண்டிய மன்னனின் மீன்கொடி அரண்மனையில் பறக்கிற போது
ம்.
இளங்கோவடிகள் வர்ணித்து எழுதியிருப்பார், நீங்கள் வராதீர்கள் கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று சொன்னதாக இளங்கோவடிகள் சொல்லுவார்.
ம். ம். ம்.
மீன்கொடி பறந்த இடத்தில் இப்பொழுது வாகைக்குடி வெற்றி கொடியோடு பறக்கிறது காலையிலிருந்து.
ம்ஹும்.
ஆனால் விஜய் வாங்க வாங்கன்னு சொல்லுது, கொலைகளப்படுத்தப்படுவதற்காக அல்ல, அங்கே நடைபெற்றிருக்கிற கொலைகளை
ம்.
கண்டுபிடிப்பதற்காக. ஒரு நாளைக்கு தினந்தோறும் எத்தனை கொலை நடக்குன்னு தெரியுமா தமிழ்நாட்டில்? இந்த மாத இறுதிக்குள்ள மட்டும் நான் இதை பதிவு பண்ணிட்டு தான் விஜய்க்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா காலடி வைப்பது கூடல் மாநகரில் கூடுகிற கூட்டத்திற்கு அளவு இல்லாமல் கூடிக்கொண்டே இருக்கிறது.
ம். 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 ம்.
காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
ம். ம். ம்.
காவல்துறை விஜய் விவகாரத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது, ஒத்துக்கொள்ளணும்.
ஆஹா.
திமுக ஆட்சியில் கடந்த பத்து மாதத்தில் நடைபெற்ற கொலைகளுடைய பட்டியலை நான் உங்களிடத்துல சொல்கிறேன். ஜூலை மாதம் நூற்றி இருபத்தஞ்சு கொலை போன மாதத்துலேருந்து.
ஆ. ம்.
அன்னை ஆம்ஸ்ட்ராங் என்ன படுகொலை பண்ணாங்கல்ல அஞ்சாந்தேதி அன்னைக்கு, அந்த மாதத்திலேருந்து கணக்கில் சொல்கிறேன்.
ஆமாம். ஆமாம். ம்.
ஆகஸ்ட் மாதம் எண்பத்தி நாலு கொலைகள், செப்டம்பரில் நூற்றி ரெண்டு கொலைகள், அக்டோபரில் எழுபத்தி மூணு கொலைகள், நவம்பரில் எழுபத்தி எட்டு கொலைகள், டிசம்பரில் அறுபத்தாம் அறுபத்தி ஒன்பது கொலைகள், ஜனவரியில் தொண்ணூற்றி எட்டு கொலைகள், பிப்ரவரியில் இருபது கொலைகள், மார்ச் மாதம் நூற்றி இருபது கொலைகள், ஏப்ரலில் எழுபத்தொம்போது கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
ஏப்ரல் நேற்றோட முடிஞ்சிருச்சு. நேற்று நேற்று வர இந்த பட்டியல்.
ம். ம்.
எதுக்கு ஆட்சி ஆள்றீங்க?
ம்.
மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஆள்றீங்களா?
ம்ஹும்.
நாடாளுவது எதற்காக? நாசகர ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிற திமுக.
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கே பாதுகாப்பு திணறுகிற அளவிற்கு, செய்ய முடியாத அளவிற்கு உங்கள் காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது.
ம். ம்.
தோல்வி அடைந்ததனுடைய விளைவுதான் கோவையில் நடத்திய முகவர்கள் மாநாட்டில் தொண்டர்களை மரத்தின் மீது குதித்து தன் தலைவனிடத்திலே துண்டை வாங்கி அழகு பார்த்த சமூகம்.
ம்.
எங்க நீங்க போங்க, ரோடு ஷோன்னு சொல்றீங்க, பைத்தியக்காரம்.
உதயநிதி அவர்கள் ஒரு பக்கம் ரோட் ஷோ போறாரு, இந்த பக்கம் திரு விஜய் ரோட் ஷோ போறாரு. ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வந்தாங்களாமே.
விஜய் அவர்கள் ரோட் ஷோ பண்ணல,
ஆ.
தெரியுமா உங்களுக்கு?
ம். அப்படித்தானே இருந்துச்சு பார்க்க.
ஏன் மக்கள் கூடுகிறான், அவனுடைய சுண்டி விரலையாவது தன் கைவிரல் பட்டுவிடக்கூடாதா என்று ஏங்கி தவிக்கிற கூட்டம்
உதயநிதி பக்கத்துக்கு போனாலும் அதை பார்க்கல நீங்க?
பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தனே, தூசி காரெல்லாம் போகும்ல, அந்த தூசி தான் பெருசாக கூட்டமாக தெரிஞ்சது எனக்கு.
கூட்டமா? ஆ. ஆமா. ஆ.
இங்கே மக்கள் கூட்டம், அங்கே தூசிகள் தெரிந்தது.
ம்.
நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் விஜய் அவர்கள் களத்தில் நிற்கும் பொழுது நீங்கள் ஏன் போனீங்க? மடைமாற்றம் செய்வதற்கு.
ஆனால் வேலைக்கு ஆகல.
எப்படி வேலைக்கு ஆகும்? இந்த மடைமாற்றங்கிறது திமுகவுக்கு கைவந்த கலை.
விஜய் சாதாரண ஒரு நடிகர், இவர் துணை முதலமைச்சர், முதலமைச்சருடைய மகன், திமுகவுடைய அடுத்த வாரிசு.
நல்ல வேலைக்கு துணை நடிகர்னு சொல்லிடுவீங்களோன்னு நான் பார்த்தேன். ஆ துணை முதலமைச்சர் வருகிறார், தூசிகள் தான் கண்ணுக்கு தெரிகிறது. இன்னும் ஒரு ஒரு துரும்பை கூட போடாத ஒரு பச்சிளம் குழந்தையாக, தவழுகிற குழந்தையாக தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டு வீதிகளில் தொடங்குகிற போதே லட்சக்கணக்கான தாய்மார்கள் அந்த அந்த குழந்தைக்கு பாலூட்ட பார்க்கிறார்கள். லட்சக்கணக்கான தந்தைமார்கள் தாளாட்ட துடிக்கிறார்கள். உங்களுக்கு பயம் வந்துருச்சு, பதறீங்களே. இந்த எம்ஆர்கே பன்னீர்செல்வம் போன்ற அமைச்சர் பெருமக்கள், அந்த அமைச்சராக இருக்கிறதுனால கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம நிற்கிறோம். இல்லைன்னா மானங்கெட்ட பொழப்பாக இருக்கும் உங்கள் பொழப்பு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு பொன்முடிக்கு. செந்தில் பாலாஜி காலி. இன்னும் இந்த அமைச்சர்கள்லாம் எதுக்கு இந்த முதலமைச்சர் வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியலை.
நீங்கள் கோவன் தெரியும் உங்களுக்கு, இந்த கம்யூனிஸ்ட் பாடகர், மக்கள் அப்படிலாம் பார்த்துருப்பீங்க.
பெரிய புரட்சியவாதி ஆ பெரிய புரட்சியவாதி.
அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜய் வந்து த்ரிஷா கூட்டுன்னு விமானத்தில் போனார், அப்புறம் அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்ப கொச்சையெல்லாம் வந்து பேசுகிறாரு. ஒரு மக்களுக்கான பாடகர்கள் வந்து இப்படியெல்லாம் திரு விஜயை பேசணுமா?
மக்களுக்கான பாடகர்னு ஏன் தப்பு தப்பாக பேசுறீங்க?
ஆ டாஸ்மார்க்க மூடு, ஊர் தாலி அர்த்த அம்மான்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இருக்கும்போது பாட்டெலாம் பாடினாரு.
ஏன் இப்போ பாட வேண்டியதுனே உங்கள் அப்பன் இருக்கும்போது?
ம்
இந்த மக்கள் பாடகர்லாம் தயவு செய்து நீங்களே புஷ் பண்ண தவறான வார்த்தைகள். மக்கள் பாடகர்கள் என்பது அதெல்லாம் வேற. டாக்டர் கே ஏ குணசேகரன் இருந்தார், தெரியுமா உங்களுக்கு?
ம் தெரியும் தெரியும், கேட்டிருக்கு கேட்டிருக்கு.
அவருடைய பாடல் கேட்டிருக்கீங்களா? சபரிமலைக்கு போ, சபரிமலையை விட்டு வாடா, வந்து தமிழ்நாட்டை வந்து பார்த்துட்டு போடா, ஊற போட்ட அரிசி ஏழு ரூபாடா, அதில் கல்லு பாதி மண்ணு பாதி கலக்கிறாடான்னு தமிழக வீதிகளில் கல முழங்கியவர்.
ம் ம் ம்
பாவாடை சட்டை கிழிஞ்சு போச்சுதே அம்மா, பாவாடை சட்டை கிழிஞ்சு போச்சுதே, பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் கேலி பேசிதேன்னு சொல்லி எளிய மக்களுடைய வாழ்வியலை கொண்டு போய் இணைத்த பெருமகனார் டாக்டர் கே ஏ குணசேகரன்.
ம்
அவர் மக்கள் பாடகர். இது மக்கள் பாடகரா?
ம் எது
இந்த கோ கோவணம்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறீங்க, அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க?
என்னண்ணா அது இதுன்னு பேசுறீங்க அவரை போயிட்டு?
கோவணம் தானே நீங்கள் சொல்கிறது.
ஆமா, புரட்சி பாட்டு.
அப்போ கோவணத்தை அது இதுன்னு பேசாமல் அப்புறம் என்ன?
ஆ
உலகமெல்லாம் எங்கே அடிமை நிகழ்கிறதோ அதெல்லாம் என்னுடைய தேசம் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவன் எர்னஸ்டோ சேகுவேரா.
ம்
சிசிலியில் பிறந்து அர்ஜென்டினாவில் வளர்ந்து கியூப விடுதலைக்கு போராடி பொலிவிய காடுகளில் மாண்டு போன மகத்தான மண்ணுரிமை தலைவன்.
ம்
அவருடைய கம்யூனிஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? கோ கோவணம்.
ம்
ஏன் இங்கே மார்க்ஸ் தோற்று போனார் தெரியுமா இந்தியாவில்? மதத்தால்.
ம் ம்
ஏன் லெனின் தோற்று போனார்? சாதியால். கம்யூனிசம் தோல்வி அடைந்த உலகத்திலேயே ஒரு நாடு எதுனா அது இந்தியா தான்.
அதை உயிர்ப்பிக்க தான் கோவலன்லாம் பாட்டு பாடுனாரு.
ரொம்ப நல்லா கோவணம் கட்டிட்டு பாடுறதா? பறையெடுத்து அடித்தவன்லாம் வந்து பாட்டாளிகளுடைய வழிகளை பாடிட முடியுமா? கோவணத்துக்கெல்லாம் என்ன இப்போ இப்போ என்ன நீங்கள் இந்த மாதம் மாதம் இந்த ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்களே,
யார் வாங்குறது தெரியலையாண்ணா, நமக்கு வரது இல்லையே எதுவும்.
தெரியாதா உங்களுக்கு? உங்களுக்கு இன்னும் வரலையா? ஆ, திமுகவை நீங்கள் ஆதரிச்சு நாளையிலேருந்து பேசுங்க. ஏன் ஏழ்மையாகவே இருக்கிறீங்க?
திமுக எப்படி ஆதரிச்சு பேச முடியும்? ஒரு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றதுன்னா ஊடகம் இருக்கு.
ஏங்க காசு கொடுக்குறாங்க, ஊடகம் நடத்துறிய, வறுமையில் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, போய் வாழ வேண்டியதானே.
ம்.
எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான்ல. நாற்பது பேர் தெரியுமில்ல தமிழ்நாட்டில் திமுகவை ஆதரித்து பேசுகிற அனைவருக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபா தலா. ஆதரித்து பேசக்கூடிய வலையொலி தளங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய். வ ஆமாம், நீங்கள் நாளைக்கே வந்து தொடர்புடுங்க.
மாசம் மாசம் ஒரு லட்சமா?
எதுக்கு நீங்கள் வறுமையில் வாழ்றீங்கன்னு தான் கேட்குறேன்.
இது பெண்ணா?
ஆ ஆ எல்லாம் எல்லா பெண்ணுக்கிட்டையும் தான், எல்லாம் பெண்ணு தான்.
பெண் கிட்டயா? ஆ. இல்லைண்ணா, நான் சொல்றது பி என் அந்த பெண்ணை தப் தப்பா புரிஞ்சுக்க போறாங்க.
அந்த பெண் தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள். இல்லை இல்லை இல்லை, பெண் பெண்.
ம். ஒரு ஊடகம் வச்சு நம்ம எப்படி ஒரு அரசாங்கத்தை போய் ஆதரிச்சுலாம் பேச முடியும்? விமர் நல்லது நடந்தா பாராட்டுறோம், கெடுதல் நடந்தா நம்ம விமர்சனம் பண்றோம், அவ்வளவுதானே ஊடகத்துடைய வேலை.
ஆ அதெல்லாம் இப்போ காண்டு மாறி போச்சு. பாரதிய ஜனதா அகில இந்திய ஊடகங்களை விலைக்கு வாங்கி எப்படி நடக்குதோ, தமிழ்நாட்டில் திமுக எல்லா ஊடகத்தையும் விலைக்கு வாங்கி தான் பக்கம் சாஞ்சு, ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷம் ஆண்டு கொள்ளையடிக்கணும்ல.
ம். ம்.
ஆ டூ பாயிண்ட் ஜீரோ தெரியுமில்ல, திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ.
ம் ம் ம். தெரியும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வெற்றி பெற போறாங்களாமே தமிழ்நாட்டில்.
எதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல்ல அவங்க கூட்டணி இல்லாமல் நிற்க சொல்லுங்கள்.
ம்.
தெம்பு இருந்தால், தைரியம் இருந்தால், ஐம்பது ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு நல்ல பணியாற்றுகிறோம், இந்த மக்களுக்காக நல்வழிப்படுத்தி இருக்கிறோம், இந்த தேசத்தை கட்டமைத்திருக்கிறோம், இந்த தேசத்தை உருவாக்கியிருக்கிறோம், தமிழர் தாக தாயகத்தின் வாழுகிற மக்கள் அனைவரும் தன்னுரிமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தம்பட்டம் அடித்துக்கிற திமுக சொல்லட்டும்.
ம். ம். ம்.
தனியாக நிற்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ.
நின்று பாருங்களேன். நீங்கள் தமிழ்நாட்டில் தைரியம் இருந்தால் நில்லுங்க.
ம். ம். ம்.
ஏன் உங்களால் நிற்க முடியல? நீங்கள் தான் நல்லாட்சி நடத்தியிருக்கிறீங்கல்ல.
ஏன் நிற்கணும்? அவங்க கூட்டணி இருக்கு, வலுவான கூட்டணி இருக்கு அவங்க கிட்ட தான்.
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் தான் நல்லாட்சி நடத்தியிருக்கிறீங்களே எத்தனை ஆண்டு காலம்.
ம். ம்.
தனியாக நின்று பாருங்களேன், மக்கள் உங்களை வந்து ஆதரிக்கணும்ல. நீங்கள் தான் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறீங்க, இலவச பேருந்து திட்டத்தை அறிவிச்சிருக்கிறீங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்க போறீங்க, அடுத்து ஆண்களுக்கும் இலவச பேருந்து கொடுக்க போறீங்க.
ம். ஓசி. ம்.
இனிமேல் முடி வெட்டாதீங்க தயவுசெய்து.
ஏன்னா?
சலூனுக்கு உங்களுக்கு காசு வந்துடும்.
ம்.
முடியெல்லாம் வெட்டாதீங்க.
ஆஹா.
நீங்கள் உண்டே காசு கொடுத்தெல்லாம் வெட்டிக்க கூடாது. இல்லைன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும் முடி வெட்டுறதுக்கு ஆள்.
ம். வீடு தேடி முடி வெட்டுவதா?
ஆமாம், செலவைக்கெல்லாம் துணி போடாதீங்க.
ஆ. ம்.
கா இன்னைக்கு முந்தா நாள் ஒரு பயங்கரமான சமூக நீதி ஆட்சி நடந்து கொண்டிருப்பதற்கு.
கொடுக்குற ஆயிரம் ரூபாய் காசையே வீட்டில் இருக்கிற அம்மாங்க கிட்ட இந்த அப்பாங்க வந்து குடிகாரனுங்க அடிச்சு புடின்னு போயிட்டு சரக்கு வாங்கி குடிக்கிறாங்க.
ஆ ம்
இது இவங்கள அதெல்லாம் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதில் முந்நூறுரூவா கடன் இருக்கான்.
ஆ.
ஆயிரரூவா கொடுத்தும் கூட இன்னும் முந்நூறுரூவா கடன் இருக்கான். அதனால தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாரோம்.
ஆஹா.
மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா நீ குடிச்சீன்னா ஆயிரத்தி இரநூறுவா குடும்பத்துக்கு போதும் அப்படிங்கிறாங்களாம். இப்போ கேவலம் அல்ல, மானங்கெட்ட அரசுகள்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் திராவிட இயக்க அரசுகள் தமிழ் மண்ணை சுரண்டி கொடுத்திருக்கிறது, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
நான் கேட்குறேன், முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மகத்தான மண்ணுரிமை தலைவர்,
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளின் புரட்சியாளர் வீரப்பனார் வந்து சந்தன மரங்களை வெட்டினார்னு சொன்னீங்க. ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் ஒருத்தர் கோடார் குண்டி வெட்டி எல்லா மரத்தையும் சாய்ச்சிட்டார், கோடிக்கணக்கான மரங்களை.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு மரங்கள் முளைத்திருக்கிறது.
ம்ஹும்.
வெட்டின மரத்தில் தூர வெட்டியிருக்கான்.
ம்.
வீரப்பனார் இறந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு, தெரியுமா உங்களுக்கு?
ம், ம், ம்.
ஆனால் இப்போ மரத்தை வெட்டியிருக்கான்.
ஆஹா.
வீரப்பனார் ஒரு வேளை திருப்பி வந்துட்டாரா என்னன்னு எனக்கு தெரியலை.
ம்.
மரங்களை வெட்டினார்கள் மக்கள், முளைத்தது மரங்கள்.
ம்.
மலைகளையே வெட்டுகிறார்களே, எப்பொழுது முளைக்கும் மலைகள்?
ம்.
இதற்கு பதில் உண்டு ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு?
இல்ல, ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு பிரதான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கூட விமர்சனம் பண்றதை வந்து டீல்ல விட்டுறாங்க.
ம்.
எப்பொழுதுமே விஜயை மட்டுமே கார்னர் பண்ணி விமர்சனம் பண்றதுக்கான தேவை என்ன ஏற்பட்டிருக்கு? திமுகவுக்கும் கேட்கிற, திமுகவுடைய கூட்டணி கட்சியிலுமே விமர்சனம் பண்றாங்க இல்லையா விஜயை?
ம். <laughs> என்ன ஐயா, நீங்கள் தானே சொன்னீங்க இரநூத்தி முப்பத்தி நாலுல நாங்கள் வெற்றி பெறுவோம்.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆமா.
எதில் தெரியுமா வெற்றி பெற போகிறாங்க?
ம்.
வேட்பாளர்களை நிறுத்துவதில் வெற்றி பெறப் போகிறார்கள்.
எங்க அண்ணன் சீமானுக்கும் திமுகவுக்கும் போட்டியா?
சீமான்னா யாரு?
நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
மூணு சதவீத வாட்டம் வாக்கு வாங்குறாரான்னு பார்த்துக்க, முட்டிக்கு நிற்க போறாரு.
வர எலெக்ஷன்லையா?
இருக்கிற தே இருக்கிற ஒன்று ரெண்டு தம்பிகளும் கடனாளி ஆகி கடைசியாக வந்து எங்கே போய் குமிய போகிறாங்கன்னு தெரியல.
ம். ம்ஹும்.
என்ன நீங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, இதை கேட்குறீங்க, விஜயை பார்த்து பயப்படுறாங்க திமுக.
வலுவான அடித்தளம்.
இப்ப விஜய் என்ன முதலமைச்சராக போற இருபத்தி ஆறுல?
ஆயிரம் ரூபாய் ஏன் ஆகக்கூடாதா என்ன?
இல்ல, அதுக்கான வாய்ப்பே கிடையாது, சாத்தியக்குறியே கிடையாது.
அப்புறம் நீங்களா
அவருனா எம் இல்ல அவருனா எம்ஜிஆரான்னு கேக்குறாங்க.
ஆ அப்படியா?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் எழுபத்தி மூணு தொடக்கத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு விரிந்த பிரிந்து வந்த என் மகத்தான தலைவனை உருவாக்கிய மாபெரும் தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெருந்தகை பேரறிஞர் அண்ணா சொன்னார், சுவற்றில் அறையப்பட்டிருக்கிற ஆணி சிறிது பெயர்க்கப்பட்டாலும் நன்றாக இருக்காது தம்பி என்று எம்ஜிஆர் பார்த்து சொல்லலை. தம்பி வா, தலைமையேற்க வா என்று எம்ஜிஆரை பார்த்து சொல்லலை.
ம்.
துறைமுகத்தில் காத்திருக்கிறேன் கடலாடியை வென்றுவா என்று கருணாநிதி எம்ஜிஆரை பார்த்து சொல்லலை. ஆனால் எம்ஜிஆர் எப்படி வந்தார்?
ம். ம்.
அடிமட்ட தொண்டன், அடிமட்ட ரசிகன் தொண்டனாக்கினான், தொண்டனை கட்சிக்காரனாக்கினான், கட்சிக்காரர்களை அமைச்சராக்கினான், எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்கினான்.
ம். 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 ம்.
பதிமூணு வருஷம் வனவாசம் போனதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
ம்.
புரட்சித் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் என் ஈழதாயகத்தை வென்றெடுத்து கொடுத்திருப்பார், இல்லாமல் போனார்.
ம். ம்.
எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருந்திருந்தால் எதிர்க்கட்சிகள் எட்டிய தூரம் கண்ணுக்கு தெரிய போவதே இல்லை. இதுதான் நடந்திருக்கும்.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் எளிய மக்களிடத்திலே போய் வாக்கு கேட்டார்கள், வீடு வீடாக போய் கேட்டார்கள்.
ம்ஹும். ம்.
வயதானவர்களை கட்டிப்பிடித்து அரவணைத்து வாக்கு கேட்டார். ரிக்ஷா ஓட்டுகிற தொழிலாளியை இறக்கிவிட்டு தான் ரிக்ஷா ஓட்டி கொண்டு வாக்கு கேட்டார். அந்த எளிய மக்களின் தலைவன் ஆகையால் தான் எளிதான வெற்றியை மூன்று சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற முடிந்தது. நீங்கள் கேட்கலாம் உடனே, விஜய் எப்படி போவாரான்னு.
ம்ஹும். ம்.
அது சொன்னீங்களே ரோட் ஷோன்னா, சாலைகள் என்ன மலர் போட்டு கார் பயணிச்சிச்சா?
ம். இல்லை.
பிரதமர் மோடி வந்தாரே, அதுதான் ரோட் ஷோ.
ம். ம்.
மடைமாற்றம் செய்கிற அரசியலை செய்கிற திமுக செய்தே, அதுதான் ரோட் ஷோ.
ம்.
விமான நிலையத்திலேருந்து கோவைக்குள்ளே போகிறதுக்கே இங்கே பெரிய கொடுமையை தாங்க வேண்டிய சூழல்.
ஆஹா.
இரண்டு, நான் என்ன கேட்குறேன்னா, கடும் வெயில், ஒரு நாள் உழைப்பு, ஊதியம் எல்லாம் கட்டு.
ம். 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 ம்.
அந்த எளிய மக்கள் ஒரு நல்ல தலைவனை பார்ப்பதற்காக நாள்தோறும் நடு ரோட்டில் நின்று படாத வெயிலில் பாடாப்பட்டு அந்த தலைவன் முகத்தை பார்ப்பதற்கு வருகிறார்கள் என்றால் அது வலி நிறைந்த பார்வை.
ம். நயன்தாரா வந்தால் கூட பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க.
நயன்தாரா யாரு?
நடிகை.
அப்படியா?
இதே ஒப்பிடுறாங்க.
ம் சரி, ஏன் வரக்கூடாது?
நயன்தாரா வந்தால் இதை விட கூட்டம் அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. ம்.
அட வந்தால் உங்களுக்கு என்ன குறை இருந்தால் நான் கேட்குறேன். உங்களுக்கு கூட்டம் வந்துச்சா வரலையா?
ம்.
ஏன் வரல? அதை முதல்ல உட்காந்து பேசுங்க.
ம்.
அடுத்த ஆளுக்கு வந்துருச்சு, அடுத்த ஆளுக்கு வந்துருச்சு, அடுத்த வீட்டில் இட்லி சாப்பிட்றான், நீ கூழைத்தான் குடிக்கிறான்னா கூழை ஏன் குடிக்கிறான்னு முதல்ல யோசிச்சு பாருங்கிறேன்.
ம்.
அவன் இட்லி திங்கிறான்னா அவன் வசதி இருக்கு, இட்லி திங்கிறான், உளுந்தை போட்டு நல்லா ஆட்டி திங்கிறான்.
ம். ம்.
நீ இன்னமும் கூழைத்தான் குடிச்சிட்டு இருக்கிறான்னா கூழ் வந்து அவக அவமானமான உணவு இல்லை, ஆரோக்கியமான உணவு.
ம். ம்.
எதுக்காக ஒரு ஒப்பிட சொல்லுகிறேன் என்றால்,
ம். அவனை நீ அந்த நிலையிலே வச்சுக்க விரும்புகிற.
ஆ அது எவ்வளவு முட்டாள்தனமான விஷயம்.
ம்.
இப்போ மோட்டார் சைக்கிள் பயணம்னு ஒரு பயணம் உலக வரலாற்றில் மிகப்பெரிய பூகம்பத்தை உருவாக்கி தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா தெரியாதா? கியூப அரசில் செகுவேரா நடத்திய மோட்டார் சைக்கிள் பயணம்ங்கிறது இன்றும் பேசப்படுகிற ஒரு வரலாறு.
தெரியும் தெரியும். ம்.
இன்றைக்கு விஜய் ஏற்படுத்தியிருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் புரட்சியில் அவர் கேரவானில் போனால் கூட அதுவே ஒரு புரட்சி, கேரவான் புரட்சி இது.
ம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முதல்ல விஜய் வருவாரா, வர முடியுமான்னு கேட்குறாங்க.
ஸ்டாலின் போவாரா?
ஸ்டாலின் இருக்காரு, உதயநிதி இருக்காரு, அமைச்சர்கள் இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர் இருக்காங்க, கமலஹாசன் இருக்காரு, நிறைய பேர் இல்லையா?
ம் ம் நீங்கள் இன்னொருத்தரை விட்டீங்க,
யாரு?
உதயநிதி அவங்க பையன்.
இன்பநிதியா?
ஆ,
ஆனால் அவர் சின்ன பையன், ஆனால் அவர் ம் இன்னும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கே வரலையா அவர்?
சின்ன பையலா? அப்படியா?
ஆமாம்,
ஓ, இவர் வந்து நாற்பத்தி ரெண்டு நம்ம வயசில் வந்தார், நாற்பத்தி மூணு வயசு அந்த மாதிரி வருவாரா?
மேபி இருக்கலாம். இன்னும் சினிமா இருக்குது, இதெல்லாம் தாண்டி வரணும் இல்லையா?
ம் நல்லா கேள்வி கேட்குறீங்களே எப்படி?
ம்.
உங்களுக்கும் பைசா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் வரல, அதனால தான் சொல்லி வேண்டாம் அப்படின்றா. நீங்கள் நம்ம ஏன்னா போய் திமுக கிட்ட வாங்க போகிறோம் காசு?
ஆ, அதாவது இந்த எம்ஆர்கே போன்ற தருதலைகள், இந்த கோவன் போன்ற தருதலைகள்லாம் இன்றைக்கி கிளப்பி இருக்கிறாங்க, கிளம்பியிருக்காங்க.
ம். ம்.
ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
எல்லாம் கியூவில் நிற்க போறீங்க.
ம்ஹும்.
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
என் ஊர் சின்ன ஊர், ஒரு குக்கிராமம்.
ம்.
இந்த குக்கிராமத்தில் பசங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னடா என்ன நடக்குதுன்னு.
ம்.
அண்ணா நாங்கள் எல்லாம் விஜய்ண்ணே.
ம். ம்.
எதுக்குடா?
ம்.
ஏண்டா ஒரு நடிகனை ஏன் நடிகன் நாடாளக்கூடாதான்னு அவன் கேட்குறான் என்னைய.
நமக்கு அரசியல் சொல்கிறாங்களா?
ஆ, அவன் என்னைய கேட்குறான்.
ம்.
அப்போ அரசியல் எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கிறார்.
ம்.
நான் கேட்குறேன், நான் பேசி கொண்டிருக்கேன், கீழே கமாண்டு நாளைக்கு எப்படி வரும் தெரியுமா?
ம். ம்.
இதயம் போட்டு வெறும் டிவிக்கேன்னு போடுவான் தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
அந்த லெவலுக்கு இளைஞர்கள் பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்ஹும்.
அன்னைக்கு வந்து கோவையில் வந்து மரியாதைக்குரிய ஆதவ அர்ச்சனா அவருடைய ஏற்பாட்டில் அந்த மாபெரும் வாக்கு முகவர்கள் மாநாடு, முப்பத்தஞ்சாயிரம் பூத்து எழுபதாயிரம் பேரை உருவாக்கணும்.
ம். ம்.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி உருவாக்கியவர்கள்லாம் இன்னைக்கு எழுபதாயிரம் பூத்து ஏஜென்ட்டுகளை தமிழ்நாடு முழுக்க போட முடியுமா?
இல்லை இல்லை, திமுக அதிமுகவுக்கு இன்னைக்கு அப்படி இல்லை.
போட சொல்லுங்க பாப்போம், தைரியம் இருந்தா.
ம்.
அதான் பயம்.
ம்ஹும்.
மதுரை மாநகர் கூடல் மாநகர் கூடுகிற இடத்தில் நாம் பேசி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அங்கே கதறுது தெரியுமா தெரியாதா?
ம்ஹும். ம்.
யாருக்கிட்ட நீங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்ஹும்.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எளிய மக்களின் புரட்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான வழிவகை.
ம்ஹும்.
அது நடக்க போகுது.
ம்.
இங்கே கூட்டணி பேசுங்க. நீங்கள் கூட்டணியே இல்லாமல் தமிழ்நாட்டில் மக்களோடு கூட்டணி சேர்ந்து வெற்றி பெற வகையில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக வீதிகளில் தடம் பதிக்க தொடங்கி இருக்கிறது.
ம்.
இன்னும் ஒரு மாதம் பொறுத்துருங்க.
ம்ஹும்.
ஏன் விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் வெளிக்கு வரணும்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய முதலீடு போட்டு அந்த படத்தை எடுத்திருக்காங்க.
ம்.
ஜனநாயகன் தெரியுமில்ல?
ம். தெரியும் தெரியும்.
இன்றைக்கி அந்த படத்தினுடைய ப்ரோமோ வெளியிடுவதற்காகத்தான் விஜய் அவர்கள் அங்கே போகிறாங்க, திண்டுக்கல் பக்கம்.
ஆஹா.
அதுக்கு தான் மதுரையிலே இப்போ குழுமி நிற்கிறான்.
ம்.
திண்டுக்கல்லை பார்த்தீங்களா?
ம். ம்.
திணறிக்கிட்டு இருக்கு திண்டுக்கல்.
ம்ஹும்.
ஆக மக்கள் செல்வாக்கு சென்ற இடமெல்லாம் இன்னும் கேரவனை விட்டே இறங்கலை, இன்னும் அரசியல் படுத்தலை.
ம். ம். ம்.
ஆனால் அதிர்கிறது தமிழ்நாடு என்றால் ஜூன் மாதம் முடிந்ததற்கு பிறகு, படம் வெளியானதற்கு பிறகு பாருங்கள், தமிழ்நாட்டு வீதிகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய மக்களின் குடிசைக்குள் நுழைந்து வயதானவர்களை கட்டுப்பிடித்து முத்தம் கொடுத்த அந்த படக்காட்சிகள் உலக தமிழர்களிடத்திலே உயிர்ப்பாக பேசியது.
ம். ம்.
அந்த நிலை மீண்டும் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு எப்படி தமிழ்நாடு தொட்டதோ அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாபெரும் புரட்சி பயணத்தை தமிழ்நாடு எடுத்து வைக்கிறது என்பதில் நான் ஆசைப்படுகிறேன். நான் வந்து டிவிக்கே இல்லை, நான் ஒரு தமிழ் தேசியவாதி.
ம்.
ஏன் நான் விஜயை நான் இவ்வளவு தூரம் பேசுகிறேன்னு சொன்னால், ஒரு மாற்று அரசியல் புரட்சி இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்பதற்காக.
ம்.
நான் கேட்குறேன், புரட்சியாளர் அம்பேத்கர் தத்துவ கொள்கை திமுக ஏற்றுக்கொண்டதா இல்லையா?
இல்ல.
தந்தை பெரியாருடைய கொள்கை பிரகடன பிரகடனங்களை திமுக ஏற்றுக்கொண்டதா இல்லையா?
முழுமையா ஏத்துக்கல.
இல்லை இல்லை. ஆனால் பெரியாரை அம்பேத்கரையும் பேசுறீங்களா?
ம்.
கூடுதலாக பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசுவதோடு நிறுத்தவில்லை விஜய் அவர்கள்.
ம்.
அஞ்சலைய மாலை பேசுகிறார், கர்ம வீரர் காமராஜரை பேசுகிறார்.
ம். ம்.
இதையெல்லாம் தாண்டி இன்னொன்று பேசுகிறாங்க தெரியுமா?
ம்.
தனது கணவர் முத்துவடுகநாதர் இறப்பிற்கு பிறகு ஒற்றை பெண் குழந்தையோடு ராமநாதபுரம் சில்லாவை ஆள்வதற்கு தகுதியான நிலையில் இருந்தாலும் கூட பக்கத்தில் ஆண்ட ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருதுவால் நிறைய இடைஞ்சல் இருக்கிறது என்பதை கருத்தில் வைத்துக்கொண்டு வேலு நாச்சியார் ஆற்காடு நவாப் படைகள் ஆண்டு கொண்டிருந்த திண்டுக்கல் மாநகரை நோக்கி தஞ்சமடைந்து வாழ்ந்து வந்தார். வரலாறு சொல்லட்டுமா?
ம்.
குயிலி என்கிற ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பெண், படை போர்ப்படை தளபதியாக இருந்தவர், திண்டுக்கல்லில் இருந்த வேலுநாச்சியாரை சந்தித்துவிட்டு ஒரு முடிவெடுக்கிறார்.
ம்.
ஆங்கிலேய அந்நிய படை சிவகங்கை சீமைக்குள் இருக்கிற சிவன் திருத்தலத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் வீரர்களோடு ஆயிரம் ஆயிரம் ஆயுதங்களோடு காத்திருக்கிறார்கள். அவர்கள் அடிக்கிற அடி ராமநாதபுரம் சில்லாவையும் தகர்த்தெறியும் என்று எண்ணிய குயிலி அவர்கள் தன்னுடைய உடலில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கொண்டு ஆயிரம் பெண்களோடு சிவன் திருத்தலத்திற்கு பக்தர்களாக போகிற போது
ம். ம்.
ஊற்றியிருந்த நல்லற நல்லெண்ணெயில் தீப்பற்ற வைத்து ஆயுத கிடங்கை அழித்தது மட்டுமல்ல, ஆங்கிலேய படையே அழித்த குயிலி அந்த மாபெரும் மங்கையை வளர்த்தெடுத்த வேலுநாச்சியாரை பிரகடனப்படுத்தியிருக்கிறார் விஜய்.
ம். ம். ம்.
யார்கிட்ட அரசியல் சொல்லித்தாருங்க நீங்கள்? எங்களுக்கு தெரியாதா?
ம்.
ஆகையால் விஜயை நான் ஆதரிக்கிறேன்.